கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முயற்சியால் மட்டுமே சொல்லக்கூடாது, அதுக்குன்னு முயலாமல் இருக்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கணும். என்ன நினைக்கக்கூடாது? முயற்சியால் அப்படின்னு என்னால் என் முயற்சியால் மட்டும் நடந்தது கிடையாது. முயலாமையும் இருக்கக்கூடாது. எது வந்தாலும் கடவுள் சித்தம் அதான் வரப்போகுதுன்ட்டு உட்காந்தும் இருக்க கூடாது. நான் நிறைய ஒன்றா கிடச்சிருன்ட்டு ஓடவும் கூடாது. நான் நிறைய முயற்சி செஞ்சால் கிடச்சிரும் பொழுதுன்ட்டு நான் முயற்சி செஞ்சும் தோல்வி ஆயிடுச்சு. அப்புறமா திரும்ப முயற்சி பண்ணேன், எனக்கு எதுக்கு வெற்றி கிடச்சிது. அது என் முயற்சியால் ஆச்சா இல்லை இறைவனுடைய விருப்பமா? இறைவனுடைய விருப்பம்னு ஒன்றுமே இல்லை இங்கே. உன் விருப்பம் தான் அது. உன் விருப்பம் தான் இறைவனுடைய விருப்பம். நீ ஏமாறணும்னு நீ விரும்புகிறல்ல, அதுதான் இறைவனுடைய விருப்பம். நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அதுவும் அதுதான். நாங்கள் என் விருப்பம் எப்படி இறைவன் விருப்பமாச்சு அப்படின்னா அப்படி தான் செஞ்சுக்கிறார். என் விருப்பம் ஏன் எனக்கு எதிராக போச்சுன்னு தான் நீங்கள் கேட்கணும். போய் சாமி கும்பிட்றீங்க, கடவுளே என்னை ஏன் ஏழையாக படைச்ச, என்னையும் பணக்காரனாக்கு. சரியான கேள்வியா இல்லையா இது? என்னையா ஏழையாக படைச்ச என்னன்னா ஓகே. கடவுள் சொல்லுவார், அப்போ நான் தான் ஏழையாக படிச்சேன்னு உனக்கு தெரிஞ்சிச்சா? அப்படின்னா நீ என்ன வேறு? ஆ ஏன் நான் தானே உன்னை ஏழையாக படித்தேன், அதனால நீ என்ன வாரு? நீ என்ன ஒத்துக்கணும் அவர்கிட்ட போய்? என்னை கடவுள் ஏழையாக படிச்சாருன்னு யார் ஒத்துக்குந்தே? கடவுளுக்கு அதிசயமாக இருக்கும். டேய் உன்னை நான் யாருமே என்ன படிக்கலையே, நீ எப்படி இது மாதிரி முடிவுக்கு வந்த? நான் உன்னை என்ன பண்ணல, படைச்சேன் அவ்வளோதான். ஏழை பணக்காரன் யார் பண்ணியிருந்தே? நீ தானே பண்ணின. கேட்க மாட்டாரே அவரு. ஆனால் நீ என்ன சொல்லிட்ட, பெரிய அறிவு கடவுள், நீ பெரிய ஜீனியஸ் என்னன்னு போய் கேட்ட. கடவுளே கடவுளே என்னையா ஜாதியில் மட்டமாக படிச்ச? கடவுளை மட்டமாக்குனார் ஜாதியில். கடவுளே என்னை ஏன் ஏழையாக படிச்ச? கேட்கலாமா? கேட்கலாமா? கேட்கக்கூடாதா? ஏன் கடவுள் நம்மளை ஏழையாக படிச்சார், என்னையா ஆம்பளையாக படிச்ச? கேட்கலாமா? கேட்கக்கூடாது. ஆம்பளை நான் அவ்வளோதானே, ஆம்பளை ஏன் படிச்ச? கேட்கலாமா? கேட்கக்கூடாது. ஏன்னா கேட்டுக்கிறீங்களா என்னையா ஆம்பளையாக படிச்சேன்ட்டு? எப்போனா காதலி வந்து விட்டு ஓட்டாருன்னா தோத்துட்டீங்கன்னா, இல்லை ஆண்மை குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ போய் என்ன கேட்குறீங்க? ஆம்பளை இருக்கிறவன் எவனா போய் கேட்பான்னு நினைக்கிறீங்க? பக்கா ஆம்பளை இருக்கிறான் ஒருத்தன், அவன் போய் கடவுளே என்னையா ஆம்பளை பச்சேன்னு கேட்பான், என்ன பண்ணுவான்? ஆண்மையை கொண்டாடி நிற்பான். ஒரு பக்கா பொம்பளை வந்து சந்தோஷமாக இருக்கிறா, அவள் போய் கடவுள்கிட்ட என்னையா பொம்பளையை பச்சேன்னு கேட்பா? கேட்க மாட்டான். நல்லா வாழ்ந்துக்கிறவன் போய் கடவுள்கிட்ட போய் என்ன பண்ண மாட்டான், என்னையா நல்லா வாழ வச்சுங்கிறேன்னு கேட்பான். ஏன் கேட்கல இவனுங்கெல்லாம்? நீ மட்டும் ஏன் அப்படி கேட்குற?
அப்போ நம்ம சொல்லி கொடுத்துட்டாங்க என்னன்ட்டு. அப்போ என் முயற்சி கடவுள் முயற்சியெல்லாம் கிடையாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அப்போ முயற்சியெல்லாம் வெற்றி பெறுமா அப்படின்னா எனக்கு தெரியாது. நீங்கள் எடுக்கிற முயற்சியை பொறுத்து தான். அடைய முடிந்த முயற்சி வெற்றி அடையும். இப்போ பறக்கணும்னு நினச்சா உங்களால் முடியாது. அப்போ இயற்கையின் விதியை புரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் விதி வழியது, இயற்கையின் விதி. ஆனால் பணக்காரன் ஆகிறது என்கிட்ட இல்லையா? திருமணம் பண்ணிக்கிறது என்கிட்ட இல்லையா? நீ 150 சவரம் போடு 200 சவரம் போனால் எப்போ மாப்பிள்ளை கிடைப்பான், இல்லை பொண்ணு கிடைப்பா? பிரச்சனை பொண்ணு பணத்துலேயே பொண்ணா இல்லை. எனக்கு ஒரு 10வது பட்ச பொண்ணு போதும், இல்லை ஒரு எனக்கு வந்து ஒரு 12வது பட்ச போதும். இந்த பாட்டெலாம் எழுதிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை அதை பண்ணுவான், இந்த போலீஸ்காரன் மாப்பிள்ளைன்னா லட்டியால் அடிப்பான், அப்படி தானே. செலவு தொழில்னா துணி மாலை துவச்சிருவான், கண்டக்டர் மாப்பிள்ளைன்னா விசில் வச்சு கூப்பிடுவான், எந்த வேலை வெட்டிக்கும் போவதுதான் எனக்கு வேலை செய்வான். பாட்டு பார்த்துக்கிங்களா? கேட்டிங்களா இல்லையா? இதெல்லாம் வைரலாக ஓடி நிற்குது, கேட்டுக்கிறீங்களா? அப்போ மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க? ஒரு வேலை வெட்டிக்கும் போகாத இருக்கணும்னு. ஒரு பிள்ளை பேட்டியை கொடுத்தது எதுக்கு? எங்கள் வீட்டுக்காரர் ஜாலியாக வீட்டில் இருந்தால் போதும், அப்பப்போ சமைச்சு கொடுத்துன்னு வீட்டில் இருந்தால் நான் சம்பாரிச்சு கொடுத்துக்கிறேன்ற ஒரு பிள்ளை. அந்தளவுக்கு ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு நிலமை. ஏன் பார்க்குறா பொம்பளை ஆண்களெல்லாம் பார்க்குறா, எதுக்கும் வேலைக்காமல் சும்மா சுற்றிங்கிறானுங்களே, என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு இறக்கப்பட்டு வாழ்க்கை கொடுக்கலான்றவங்களுக்கு ஆயிடுச்சு இப்போ நிலமை. கேளு, என் முயற்சி எப்பவுமே முயற்சி தான். கடவுள் அதுக்கான வழியை வச்சுக்கிறார். இது செஞ்சால் இதை செய்ய முடியும், இதை செஞ்சால் இதை செய்ய முடியும்னு ஒரு இலக்கு இருக்குது. அப்போ நான் முயற்சி செய்யணும், நானாக அந்த பலன் எனக்கு கிடைக்கும். அப்போ கடவுள் என்ன செஞ்சு வச்சுக்கிறாரு அப்படின்னா, விதைச்சா முளைக்கும், விதைச்சா முளைக்கும். விதைக்கலனாலும் ஈரம்பட்டா முளைச்சிரும். விதைக்கலைனாலும் ஈரம்பட்டா தானாக அது மேலே ஈரம்பட்டாலும் முளைச்சிரும். எத்தனை போய் தூவினாலும் என்ன பண்ணாது, முறையாக தூவி பாத்தி வெட்டி முறையாக அது களை பற்றி என்ன பண்ணிக்கலாம், நீ பலனை அனுபவிச்சிக்கலாம். சும்மா விசிறினாலும் முளைச்சிரும், ஆனால் பலன் அனுபவிக்க முடியாது. அப்போது விதைச்சா முளைக்கும். அப்போ விதைக்கணும், முளைக்கும். முளைக்கும்ன்றது விதி. எல்லாம் சரியாக முளைக்குமானா இல்லை, இயற்கை கால சூழல்கள் அது என்ன ஆகலாம், மாறலாம். ஆனால் நான் என்ன தான் பண்ணிருக்கேன்னா, உன்னோட தொடர் முயற்சி தான் வெற்றி காரணம். அவர் என்ன சொல்கிறார், நான் திரும்பவும் முயற்சி செஞ்சேன். அது முயற்சி செய்கிறியா இல்லையான்னு பார்க்க தான் கடவுளோட வேலை. கடவுளோட வேலைன்னா உன்னை ஏழையா ஏழையாக பிறக்க வச்சுக்கிறாருன்னா நீ முயற்சி செய்கிறியா இல்லையான்னு பார்க்குறது. முயற்சி செஞ்சால் நீ பயங்கர வெற்றியாக இல்லைனா ஆகிடுவேன், கொண்டாட்டமாக ஆகிடும், உனக்கு சந்தோஷமாகிடும். முயற்சி செய்யலைன்னா அப்புறம் ஏன் முயற்சி செய்ய மாட்டேன்றேன்? அப்போ பிரச்சனை என்கிட்ட தான், கடவுள்கிட்ட இல்லை. அவரு கிருஷ்ண பரமாத்மாவா ஆகி ஒரு கதையை வர சொல்லி என்ன பண்ணேன், தம்பி போர்க்களத்துக்கு வந்துட்டு அம்பை விட்றா விட்றா அம்பை, டேய் விட்றா, நம்மளை கட்டி தான் விட்றான்னு இருப்போம். ஆமாம், தூங்குறீங்களா? இதுக்கு தான் இப்படி பேசிட்டே போனால் தூக்கம் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை மதியானம் எதனா சாப்பிட்ருப்பீங்க, நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணாமல் விட்டோன்னே என்ன ஆகிடா?
முயற்சி பண்ணால் வேலை நடக்கும், எல்லாம் ஒன்று இருக்கும். நீங்கள் ஒரு முயற்சியும் பண்ணல உங்களுக்கு என்ன வந்துடும்? தூக்கம் வந்துடும். அப்போ நீங்கள் முயற்சி பண்ணினே இருக்கணும். அப்படின்னா அவன் முயற்சி பண்ணுற ஒரு ஒருத்தருமே என்ன ஆகிடுவார்? வெற்றி வீரராக மாறிடுவார். கடவுளில் உங்கள் முயற்சி தான் உங்கள் வெற்றிக்கு காரணம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.